இந்திய சுதந்திரப் போராட்டம் மிகவும் நீண்ட காலம் நடந்தது. இது மூன்று முக்கிய கட்டங்களாக வகுக்கப்படுகிறது. முதல் கட்டம் தொடக்கப் போராட்டங்கள் 1857 முதல் 1900 வரை. 1857 சீப்பாய் கலகம். இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டமாக குறிப்பிடப்படும் இது ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் ஒழுங்கு மறுப்பாக நடந்தது. சீப்பாய் வீரர்கள், குறிப்பாக மங்கள் பாண்டே உள்ளிட்ட பலர், வெடிக்கத் தயாராக இருந்த காப்பிரேசுகளுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர். இக்கலகம் வெற்றி பெறவில்லை, ஆனால் இது இந்தியாவின் சுதந்திரம் குறித்து சிந்திக்க வைத்தது. வங்காள பிம்பு 1905. பிரிட்டிஷ் அரசு வங்காளத்தை இரண்டு பகுதியாக பிரித்தது. இதற்கு எதிராக வங்காள மக்கள் வன்முறையற்ற முறையில் எதிர்ப்பு தெரிவித்தனர். சுதேசி இயக்கம் மற்றும் பொருளாதார புறக்கணிப்பு இதில் முக்கிய பங்கு வகித்தன. இரண்டாம் கட்டம் மிதவாதம் மற்றும் தீவிரவாதம் 1900 முதல் 1920 வரை. காங்கிரசின் தோற்றம். 1885ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசு நிறுவப்பட்டது. இதன் முதல் தலைமுறை மிதமான முறையில் பிரிட்டிஷ் அரசிடம் சுதந்திரம் கேட்டு முறையிட்டது. தீவிரவாத இயக்கம். பல இளைஞர்கள் ஆயுதப்படை அமைத்து போராட்டத்தில் இறங்கினர். பகத்சிங், சுக்தேவ், சந்திரசேகர் ஆசாத் போன்றவர்கள் இந்த காலத்தில் பிரபலமானவர்கள். மகாத்மா காந்தியின் வருகை. 1915ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் இருந்து வந்த மகாத்மா காந்தி வன்முறையற்ற முறையில் போராடும் கோட்பாட்டை முன்வைத்தார். சத்தியாகிரகமும் அகிம்சையும் அவரின் முக்கிய ஆயுதங்கள். மூன்றாம் கட்டம் முழுமையான சுதந்திரம் நோக்கம் 1920 முதல் 1947 வரை. சுதேசி மற்றும் கலால் நடைமுறை. காந்தி நெசவுத் துணிகளை பயன்படுத்தும் சுதேசி இயக்கத்தை முன்னேற்றினார். விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களின் உரிமைக்காக போராட்டங்கள் நடத்தப்பட்டன. சர்வசாதாரண உழைப்பாளர் போராட்டம். பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக அனைத்து தரப்பினரும் ஒற்றுமையாக போராடினர். 1930ஆம் ஆண்டு தண்டி மார்ச் முக்கிய நிகழ்வாக அமைந்தது. இது உப்பு சட்டத்தை கேள்வி எழுப்பியது. 1947 சுதந்திரம். பிரிட்டிஷ் அரசு ஆகஸ்ட் 15 1947 அன்று இந்தியாவுக்கு சுதந்திரம் அளிக்க ஒப்புக்கொண்டது. ஆனால் இந்தியா பாகிஸ்தானாக பிரிக்கப்பட்டது. இது மக்களுக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியது. வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாறு. வீரபாண்டிய கட்டபொம்மன் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். அவர் 18ஆம் நூற்றாண்டில் பஞ்சாலங்குறிச்சி மன்னராக இருந்தார். கட்டபொம்மன் 1760ஆம் ஆண்டு நெல்லை மாவட்டத்தில் உள்ள பஞ்சாலங்குறிச்சி என்ற இடத்தில் பிறந்தார். அவரது குடும்பம் வள்ளல்களாக அறியப்பட்டு வந்தது. கட்டபொம்மன் தனது 30ஆம் ஆண்டில் பஞ்சாலங்குறிச்சி கோட்டையின் தலைவராக ஆனார். தனது தெய்வீக சக்திகளும் நீதிக்கும் புகழ் பெற்றார். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான போராட்டம். வரி கட்டத் தோல்வி. பிரிட்டிஷ் அரசு விவசாயிகளிடமிருந்து அதிக வரி வசூலிக்க முனைந்தது.
கட்டபொம்மன் இதற்கு முற்றிலும் எதிர்ப்பு தெரிவித்தார். குமரசாமி சம்பவம். கட்டபொம்மன் பிரிட்டிஷ் அதிகாரி ஜாக்சனை சந்திக்க முயன்றபோது அவர் மீது சதி செய்யப்பட்டதாக அறியப்படுகிறது. அவர் அனுப்பிய தூதர் குமரசாமி கைது செய்யப்பட்டார். போருக்கு முன்பட்ட நிகழ்வுகள். கட்டபொம்மன் தனது உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் இணைந்து பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தார். 1799ஆம் ஆண்டு அவரது பஞ்சாலங்குறிச்சி கோட்டை முற்றுகையிடப்பட்டது. இறுதிப் போராட்டம் மற்றும் மரணம். துரோகி மூலம் பிடிபடல். ஏதோவொரு துரோகி மூலம் கட்டபொம்மன் கைது செய்யப்பட்டார். அவர் வலிமையாக கூறியவை பிரிட்டிஷின் கொடுமைகளை வெளிப்படுத்தின. தூக்கிலிடல். அக்டோபர் 16 1799 அன்று காயத்தாறு மானத்தில் பிரிட்டிஷ் அரசால் தூக்கிலிடப்பட்டார். கட்டபொம்மன் மறுவாழ்வு. அவரது நினைவாக தமிழகத்தில் பல இடங்களில் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சிவாஜி கணேசன் நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் அவரது வாழ்க்கையை மக்கள் மனதில் நிறுத்தியது. கட்டபொம்மனின் வாழ்க்கையின் முத்திரை. தலை குனிய மாட்டேன், தலை வணங்க மாட்டேன் என்ற அவரின் உரிமை உச்சரிப்பு தமிழரின் வீரத்தையும் பெருமையையும் வெளிப்படுத்துகிறது.